வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம தைப்பூச விரதம் அப்படிங்கிறது தொடர்ந்து கடைப்பிடிச்சிட்டு வரோம். அந்த வகையில் 21 நாட்கள் தைப்பூச விரதம் எப்படி இருக்கணும், என்னைக்கு ஆரம்பிக்கணும், இந்த விரதத்தின் போது பெண்கள் மாலையிட்டு வழிபாடு செய்யலாமா அப்படிங்கிற நிறைய கேள்விக்கு அந்த வீடியோவில் தனியாக நான் பதில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் வந்து நிறைய மாணவர்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, ஹாஸ்டலில் இருக்கிறவங்க நாங்கள் எப்படி விரதம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல உங்கள் எல்லாருக்கும் உண்மையிலே நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். எங்கே இருந்தாலும் முருகப்பெருமானை நினச்சி விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற உங்கள் மனசுக்கே நிச்சயமாக உங்களுடைய பக்தியை கண்டு பிரமிக்கிறேன். ஏன்னா இதை வந்து நீங்கள் தவிர்த்துருக்கலாம். நீங்கள் நினச்சா ஹாஸ்டலில் இருக்கிறோம் எங்களாலலாம் செய்ய முடியாது அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் தவிர்த்துருக்கலாம். இது வந்து பெருசாக எடுத்துக்காமல் கூட இருக்கலாம். ஆனால் முருகன் மீது உங்களுக்கு இருக்கிற காதல், முருகப்பெருமான் மீது உங்களுக்கு இருக்கிற பக்தியை கண்டு உண்மையிலேயே மெய் சிலிர்க்குது. உங்கள் எல்லாருக்கும் முருகப்பெருமானுடைய அருள் முதல்ல பரிபூரணமாக கிடைக்குங்க. இந்த விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கே அவருடைய அருள் நிச்சயம் கிடைக்கும். இப்போ வந்து ஹாஸ்டலில் இருக்கிறவங்க எப்படி இந்த விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறேன். நம்ம எங்கே இருந்தாலும் சரி முருகனை நினச்சிட்டு இருக்கிறது தான் விரதம். விரதம்னா இப்படி இருக்கணுமா அப்படி இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. எந்த குழப்பமும் வேணாம். எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன செஞ்சிட்டு இருந்தாலும் சரி, உங்களுடைய மனசில் முருகப்பெருமானை நினச்சி நீங்கள் வழிபாடு, மனசளவில் வழிபாடு செஞ்சாலே அது இந்த தைப்பூச விரதத்தோடைய விரதம் தான். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
இந்த தைப்பூச விரதம்.
நீங்கள் எத்தனை நாள் விரதம் இருக்கீங்க அப்படிங்கிறத முதல்ல கணக்கு எடுத்துக்கோங்க. அது 48 நாளாக இருந்தாலும் சரி, அல்லது 21 நாட்களாக இருந்தாலும் சரி, அல்லது 6 தினங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதிகாலையில் எழுந்துருங்க. எழுந்துட்டு தினசரி கந்த சஷ்டி கவசமோ கந்தர் அனுபூதியோ கந்தர் அலங்காரமோ உங்களுக்கு பிடித்தமான முருகப்பெருமானுடைய பாடல்களை பாராயணம் செய்யுங்க. முதல் வேலையாக நீங்கள் இருக்கிற இடத்துல, அதாவது ஹாஸ்டலாக இருக்கட்டும், இல்லை வேறு எங்கேயாவது தங்கியிருக்கீங்க அப்படின்னாலும் கூட உங்களால் தினசரி நீங்கள் இருக்கிற இடத்துல தீபம் இட முடியும், முருகப்பெருமானுடைய திருவுருவம் வச்சு படம் வச்சு வழிபாடு செய்ய முடியும் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கிறவங்க தீபம் இட்டு உங்களுடைய பாராயண பாடல்களை செய்யலாம். இல்லைங்க அப்படிலாம் எங்களால் எதுவும் செய்ய முடியாது, இங்கெல்லாம் அதுக்கெல்லாம் இடம் கிடையாது அப்படிங்கிறவங்க மனசில் முருகப்பெருமானை நினச்சி அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு நெத்தி நிறைய விபூதியிட்டு அவரை நினச்சி இந்த பாராயண பாடல்களை பாடுங்க. உங்களுடைய விரத நாட்கள் இப்படி தான் இருக்கும். அதே போல் ஒரு வேளை உணவை தவிர்க்கிறவங்க தவிர்க்கலாம். இல்லைங்க எங்களால் முடியாது, நாங்கள் வந்து வேலைக்கு போகிறவங்க, படிக்கிறவங்க, எங்களால் முடியாது அப்படிங்கிறவங்க 3 வேளையும் சாப்பிட்டு இந்த விரதம் இருக்கலாம். இந்த விரதத்தின் போது எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. அதனால் நீங்கள் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையை பார்த்துக்கிட்டே இந்த விரதம் இருக்கலாம். தினசரி முருகப்பெருமான காலையிலும் மாலையிலும் நீங்கள் எங்கே இருந்தாலும் நினச்சி அவருக்கான பாராயண பாடல்களை பாடுங்க.
இதுதான் வந்து விரதம். உங்களால் தினமும் முருகப்பெருமான் கோவிலுக்கு போயிட்டு வர முடியும் அப்படின்னா போங்க, பக்கத்தில் இருக்குன்னா போயிட்டு வாங்க. இல்லைங்க எங்களால் அப்படி முடியாது அப்படின்னா ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை அல்லது கிருத்திகை, சஷ்டி இந்த மாதிரி முருகனுக்கு விசேஷ நாட்களில், வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் முருகப்பெருமான் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. தைப்பூசம் அன்னைக்கு முக்கியமாக இந்த விரதத்தின் முடிவானது தைப்பூசம். அதனால் தைப்பூசம் அன்னைக்கு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி முருகன் கோவில் போயிட்டு முருகப்பெருமானுடைய தரிசனம் பாருங்கள். உங்களுடைய விரதமானது நிச்சயம் பூர்த்தி அடையும், உங்களுடைய வேண்டுதலும் பூர்த்தி அடையும். ரொம்ப எளிமையாக அவரை தினந்தோறும் நினச்சிட்டு தினசரி அவருக்கான பாராயண பாடல்களை படிக்கிறதே விரதம் தான். அதனால் நீங்கள் தயங்காமல் இந்த விரதம் இருங்க. நாங்கள் எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும், பெட்டில் படுத்து தூங்கலாமா, செப்பல் போடலாமா, இப்படி எதை பற்றியும் யோசிக்காதீங்க. அசைவத்தை தவிர்த்துருங்க. நீங்கள் விரத நாட்களில் அசைவம் நிச்சயமாக எடுத்துக்கக்கூடாது. சைவ உணவை எடுத்துக்கிட்டு உங்களுடைய எளிமையான விரதம் இருங்க. முருகப்பெருமானுடைய அருள் நிச்சயமாக பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி. உண்மையிலே மாணவர்களை நான் ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறேன். இன்றைக்கி இருக்கிற இளைஞர்கள் இத்தனை விரதங்களையும் இத்தனை சூழ்நிலையிலையும் முருகப்பெருமானை நினச்சி விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இளைஞர்கள் முன் வர்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எப்போவுமே இந்த மாதிரி இருக்கிறது அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு நல்ல ஒரு பலனை தரக்கூடியது. முருகப்பெருமான் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து பதில் கொடுக்குறேன். இந்த விரதம் தைப்பூசம் அன்னைக்கு நம்ம எப்படி விரதம் முடிக்கணும் அப்படிங்கிறத நான் தனி பதிவாக கொடுக்குறேன். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். Thank you so much. Bye.